கலைவாணர் என்.எஸ். கிருஷ்ணனை குறிவைத்த நடிகைவேல் எம்.ஆர். ராதா என்ற ஒரு சுவாரஸ்யமான தகவலை பத்தி தான் இந்த பதிவில் நாம பார்க்க போறோம். வாங்க பதிவிற்குள் போகலாம். புரட்சி தலைவர் எம்ஜிஆருக்கும் எம்.ஆர். ராதாவுக்கும் இடையில் இருந்த பிரச்சனை நாம் எல்லோருக்கும் தெரிந்த விஷயம்தான். எம்ஜிஆரை எம்.ஆர். ராதா சுட்ட கதை ஒரு வரலாறாகவே மாறியிருக்கிறது. ஆனால் எம்ஜிஆருக்கு முன்பே எம்.ஆர். ராதாவின் டார்கெட் கலைவாணர் என்.எஸ். கிருஷ்ணன் தான் என எம்.ஆர். ராதாவின் மகன் ராதா ரவி அவர்கள் தன்னுடைய ஒரு பேட்டியில் கூறியிருக்கிறார். கலைவாணர் என்.எஸ். கிருஷ்ணனை சுடுவதற்காகத்தான் எம்.ஆர். ராதா துப்பாக்கியை வாங்கினார் என்றும் ஒரு பேட்டியில் ராதா ரவி அவர்கள் கூறியிருந்தார். ஆனால் இதற்கு பின்னணியில் என்ன நடந்தது என்பதை பிரபல சினிமா தயாரிப்பாளர் சித்ரா லட்சுமணன் கூறியிருக்கிறார். அதாவது எம்.ஆர். ராதாவின் புகழ்பெற்ற நாடகமான இரத்த கண்ணீர் என்ற நாடகத்திற்கு முன்பே இழந்த காதல் என்ற கதையை நாடகமாக்கினாராம் எம்.ஆர். ராதா. அந்த நாடகத்தில் ஜெகதீஷ் என்ற கதாபாத்திரத்தில் நடித்தாராம் எம்.ஆர். ராதா. அந்த நாடகம் இரத்த கண்ணீர் நாடகத்தைப் போல மிகப்பெரிய அளவில் பேசப்பட்ட நாடகமாம். அதனால் அந்த கதையை படமாக்கும் முயற்சியில் கலைவாணர் என்.எஸ். கிருஷ்ணன் இறங்கியிருக்கிறார். அதற்கான ஏற்பாடுகளை ஆரம்பிக்கிறார் கலைவாணர் என்.எஸ். கிருஷ்ணன். ஆனால் அந்த திரைப்படத்தில் எம்.ஆர். ராதாவுக்கு பதில் கே.பி. காமாட்சி என்ற நடிகரை நடிக்க வைக்கலாம் என முடிவு செய்தாராம் என்.எஸ். கிருஷ்ணன். இதை கேட்டதும் எம்.ஆர். ராதாவுக்கு பெரும் அதிர்ச்சியாம். அதிர்ச்சியுடன் கோபத்தின் உச்சிக்கே சென்று விட்டாராம் எம்.ஆர். ராதா. ஒரு நல்ல நிலைமைக்கு வர வேண்டும் என முயற்சித்துக் கொண்டிருக்கும் நிலையில் கலைவாணர் என்.எஸ். கிருஷ்ணன் இப்படி செய்வது எம்.ஆர். ராதாவுக்கு மேலும் கோபத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. அதனால் கலைவாணர் கிருஷ்ணனை சுட்டுவிடலாம் என நினைத்து எம்.ஆர். ராதா அவர்கள் உளுந்தூர்பேட்டையில் போய் ஒரு துப்பாக்கியை வாங்கி பல நாட்களாக எப்படி சுட வேண்டும் என ஒத்திகை பார்த்து கொண்டிருந்தாராம் எம்.ஆர். ராதா. இதை அறிந்த கலைவாணர் நாடக அவையில் இருந்த யதார்த்தம் பொன்னுசாமி என்பவர் இதை பற்றி கலைவாணர் என்.எஸ். கிருஷ்ணனிடம் போய் சொல்லியிருக்கிறார். தயவு செய்து எம்.ஆர். ராதா கண்ணில் மட்டும் பட்டு விடாதீர்கள் என சொல்ல, அதையும் மீறி கலைவாணர் எம்.ஆர். ராதா நாடகம் நடந்து கொண்டிருந்த கரூருக்கு சென்று அங்கு போய் எம்.ஆர். ராதாவை சந்தித்திருக்கிறார். எம்.ஆர். ராதாவை பார்க்க கலைவாணர் வந்திருக்கிறார் என கேள்விப்பட்டதும் அதிர்ச்சியானாராம் எம்.ஆர். ராதா. இருந்தாலும் கலைவாணர் என்.எஸ். கிருஷ்ணன் மீது எம்.ஆர். ராதாவுக்கு ஒரு மரியாதை இருந்து கொண்டே இருக்கும். அதனால் கலைவாணர் என்.எஸ். கிருஷ்ணன் எம்.ஆர். ராதாவை போய் சந்தித்திருக்கிறார். அப்போது எம்.ஆர். ராதாவிடம் கலைவாணர், நான் ஏன் கே.பி. காமாட்சி என்ற நடிகரை அந்த படத்தில் நடிக்க வைத்தேன் தெரியுமா? ஒருவேளை அந்த நடிகர் படத்தில் நடிக்கும் போது அவர் சரியாக நடிக்கவில்லை என்றால் அது சரியில்லை இது சரியில்லை என சொல்ல முடியும். ஆனால் உன்னிடம் அப்படி என்னால் சொல்ல முடியுமா?
உனக்கு நடிப்பு சொல்லிக் கொடுக்கும் அளவுக்கு எனக்கு யோகிதை இருக்கிறதா என கூறியிருக்கிறார் கலைவாணர் என்.எஸ். கிருஷ்ணன். இதை கேட்டதும் எம்.ஆர். ராதாவுக்கு கண்ணிலிருந்து மலமளவென கண்ணீர் வருவதை பார்த்து கொண்டே இருந்தாராம் கலைவாணர் என்.எஸ். கிருஷ்ணன். இதற்கு மேல் என்னை சுட நினைத்தால் சுடு என கலைவாணர் சொல்ல, அதற்கு எம்.ஆர். ராதா இதை வைத்து என்னை நானே சுட்டுக் கொள்ள வேண்டும் என சொன்னாராம். அதன் பிறகு எம்.ஆர். ராதாவை அன்போடு கட்டியணைத்து கலைவாணர் என்.எஸ். கிருஷ்ணன் அவருடைய ஆறுதலை கூறியிருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மேலும் இது போன்ற வேறொரு சுவாரஸ்யமான தகவலுடன் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது I'm C Ilango. நன்றி, வணக்கம்.